ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 20. பெயர் வைக்கப்படாத படத்தில் நடிப்பதற்கு புக் செய்யப்பட்டிருந்த நடிகை சஞ்சனா உடல் நலக்குறைவால் ஹாஸ்பிட்டலில் அனுமதி. இந்த செய்தி அனைத்து சோசியல் மீடியாவிலும் வைரலாகி கொண்டிருந்தது. அவளுடைய சோர்ந்த தோற்றம், கையில் குளுக்கோஸ் ஏற்றி கொண்டிருந்த புகைப்படம் அனைத்து மீடியாவிலும் வந்து கொண்டிருந்தது. அர்ஜுன் பாலாவை காண வந்திருந்தான். பாலா, விஷயம் தெரியுமா என்று ஃபோனை எடுத்து நீட்ட பார்த்தேன் என்று மட்டும் பதில் கூறினான். இப்போ ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும், போகலாமா? நான் எதுக்கு, எனக்கு அங்கே வர இஷ்டம் இல்லை. பாலா, மனுஷனாக நடந்துக்கோ, உனக்கும் அவளுக்கும் செட் ஆகலை. நீங்கள் ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிட்டீங்க, அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம கூட வளர்ந்த ஒருத்தி, ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, அதை நீ மறுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னடா பண்ணணுங்கிற? வா, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். இல்லை அர்ஜுன், இது வேறு மாதிரி உறவை வளர்க்க தோணும். நான் பிடிவாதமாக அவகிட்ட சொல்லிட்டேன். நேற்று இங்கே வந்திருந்தா, இனி என்ன வந்து பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டேன். திரும்ப நானே போய் நின்னா அது வேறு மாதிரி ஆகும். அப்படியெல்லாம் எதுவும் ஆகாதுடா, அவளை எனக்கு நல்லா தெரியும், உன்னையும் எனக்கு தெரியும். நான் இப்போ கிளம்புறேன், நீ தனியாக போனாதான் யோசிக்கணும். என் கூட வர்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு நீயும் ஒன்று தான், அவளும் ஒன்று தான். கிளம்பு கிளம்பு என்று பிடிவாதமாக பாலாவை இழுத்து கொண்டு சென்றான். ஆஃபீஸில் 10 நிமிஷம் வந்து வேலை செஞ்சிடாத, ஆனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக செய்ய. ஆமாம், கேரளா போக போகிறேன்னு சொன்னேன், ஏன் போகலை? என்னடா பண்ணுறது, அடுத்தடுத்து நிறைய பிரச்சனை. இந்த அம்மா வேற என்னை எங்கேயும் போக விடாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? டெய்லி நான் ஆஃபீஸ் வர்றதா சொல்லிட்டு வீட்டில் இருந்து கிளம்புறேன், ஆனால் இங்கே தான் வர்றதில்ல. டேய், கொஞ்ச நேரம் வந்து ஆஃபீஸில் உட்காரு, நிறைய வேலை இருக்குது, என்னால் தனியாக மேனேஜ் பண்ண முடியல. இருக்கிற ஹோட்டலில் வர்ற பிரச்சனை, அதை சால்வ் பண்ணுறது எதுவுமே செட் ஆகலை. சரி சரி, ரொம்ப புலம்பாத, இன்றைக்கி நான் எல்லா ஹோட்டலுக்கும் ஒரு தடவை ரவுண்ட்ஸ் அடிக்கிறேன், சரியா? உனக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி தரேன். ஆனால் இந்த ஆஃபீஸில் உட்காந்து வரவு செலவு பார்க்குறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. எந்த ஃபைலையும் நான் பார்க்க மாட்டேன், இங்கே வரவும் மாட்டேன். வெளி வேலை ஏதாவது இருந்தால் சொல்லு, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என்னமோ ஒன்று, இந்த அளவாவது சரின்னு சொன்னியே. பேசியபடியே சஞ்சனாவை பார்க்க சென்றனர். இவர்களை பார்க்கவுமே அங்கே ஹாஸ்பிட்டலை பரபரப்பானது. ஏற்கனவே கிசுகிசுத்து கொண்டிருந்த விஷயம்தானே பாலாவிற்கும் அவளுக்கும் உண்டான உறவு. மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க போல இருக்கு. அழகான பேரில் ரொம்ப அழகாக இருக்கிறாரு. எதுக்காக பிரேக்கப் பண்ணி இருப்பாங்க? எதுக்காகவா? சஞ்சனா விட்டுட்டு போயிருப்பாங்க, உனக்கு தெரியாதா? அவங்க நடிக்கிறதுல ஆசை, அதனால விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ பழையபடி இங்கே வந்தாச்சுல்ல, சேர்ந்துடுவாங்க. பணக்காரங்களை பற்றி தான் தெரியுமே, யாருனால யாருக்கு எவ்வளவு ஆதாயம்னு பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகே ஆகி இருக்கும். நர்ஸ் இருவர் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். நேரடியாக உள்ளே சென்றவன் அவளை பார்த்துவிட்டு அமைதியாகி இருக்க அர்ஜுன் தான் பேசினான். என்ன சஞ்சனா, என்ன பிரச்சனை?
ஏதோ சாப்பிட்டது சேரல போல இருக்குது, ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சு. நேராக இங்கே வந்து அட்மிட் ஆகியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டிஸ்சார்ஜ் ஆகிடுவேன். ஆனால் சோசியல் மீடியாவில் வேறு என்னமோ மாதிரியில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீடியாவுக்கு என்ன வேலை? அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் போடுவாங்க. அதெல்லாம் நம்ம யோசிக்க முடியுமா? இதுதான் பிரச்சனை. அப்புறமா பாலா, எதுவுமே சொல்ல மாட்டியா? அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீ மாறவே இல்லை. என்ன சாப்பிட்ட? ஃபுட் பாய்சன் ஆகிறதா இருந்தால் அந்த உணவை சாப்பிடக்கூடாது. ஆனால் திரும்ப திரும்ப அதையே தான் சாப்பிட்ற, அப்படி தானே? பாலா ப்ளீஸ் திட்டாத. நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இருக்கிறேன். ரொம்ப வெறுத்து போச்சு. அதனால தான் எனக்கு சேராதுன்னு தெரிஞ்சே அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். சரியாக போச்சு. நீ மாறவே இல்லை சஞ்சனா. சரிடா, நீங்கள் வேணும்னா பேசிக்கிட்டுங்க, நான் கிளம்புறேன். என்ன நடுவில் புரோக்கர் வேலை பார்க்கத்தான் நீ வந்தியா? வந்து கோர்த்து விட்டுட்டு கிளம்புறேன்னா நானும் கிளம்ப வேண்டியது தான். உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ. நீ ப்ரொஃபஷனலாக ஒரு நடிகை ப்ளஸ் மாடலிங் செய்கிற பொண்ணு. உன்னோட உடம்பு தான் உனக்கு முதலீடு. நீ சரியாக இருந்தால் மட்டும்தான் உன்னால் சாதிக்க முடியும். அப்புறமா எல்லாத்தையும் விட்டுட்டு போனதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். எனக்கு உன் பேரில் எந்த கோபமும் இல்லை. ஆனால் இது சரி வராதுன்னு தோணுச்சு, அதுதான் உன்கிட்ட சொன்னேன். இன்னமும் பழசையே யோசிச்சுக்கிட்டு இருக்காத. முன்னேறதுக்கு என்ன வேலையோ அதை செய். நான் என்றைக்குமே ஒரு நல்ல நண்பனாக என்னோடய முழு சப்போர்ட்டும் உனக்கு உண்டு. ஆனால் அதை தாண்டி என்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காத. இதை சொல்லத்தான் வந்தியா பாலா? இழப்போட வலி என்னன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை தூக்கி வீசிட்டு போனேங்கிறதும் எனக்கு இப்போ தான் புரியுது. எனக்கு உன்னோட அன்பு வேணும் பாலா. கண்களிலிருந்து கண்ணீர் வழிய அவளையே பார்த்தவன், முடிஞ்சு போனதை புதுப்பிக்க நினைக்காத சஞ்சனா. அதைத்தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எப்பவும் சொல்கிறேன், உனக்கு ஒரு நண்பனாக எப்போ வேணும்னாலும் கூப்பிடு, உன் பக்கத்தில் வந்து இருப்பேன். அதை தாண்டி என்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காத. இனி கல்யாணமோ வேறு எந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயுமே எனக்கு போக இஷ்டம் இல்லை. என்னோடய லைஃப் இப்படியே முடிஞ்சு போயிடும். ஓகே, டேக் கேர், உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ என்று சொன்னவன் அர்ஜுனை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். என்னடா இவ்வளவு ரூடாக பேசிகிட்டு இருக்க வேண்டாம் அர்ஜுன், உனக்கு என்ன பிரச்சனை? மறுபடியும் சேர்த்து வச்சு பார்க்க ஆசைப்படுறியா? பாலா, எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. உனக்கு தான் என்னோட கேரக்டரை தெரியும்ல. அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்க கூட பேசினோமா, சிரிச்சோமா, ஊர் சுற்றினோமா, அவ்வளவுதான். அத்தோட முடிஞ்சு போச்சு. ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே கண்டினியூவாக இருக்க முடியாது. எனக்கு உன்னை பார்த்து கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது, எப்படிடா இவனால் இப்படி இருக்க முடியுதுன்னு. அது பார்த்தா லாஸ்ட்டில் புட்டுக்குச்சு. நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்கலை. அவள் உன்னை போலவே ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அதுக்காக தான் இங்கே வந்தேன். இனி உன்னோட பர்சனலாக நான் தலையிட மாட்டேன். எனக்கு அது தேவையும் இல்லை. வா வெளியே போகலாம் என்று அழைத்து கொண்டு வெளியே வந்தவனுக்கு ஏதேதோ யோசனை. யோசித்தபடியே ஆஃபீஸுக்கு சென்றான். சென்ற சில நிமிடங்களிலேயே தாத்தா அழைத்திருந்தார். என்னடா எப்படி இருக்கிற?
சொல்லுங்க தாத்தா, ஏதாவது முக்கியமான விஷயமா? அந்த பொண்ணு வந்து 20 நாள் ஆயிடுச்சு. ஆஃபீஸுக்கு 2 ஒரு நாள் வந்தால் அவ்வளவுதான். அதை தாண்டி வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் ஏதாவது சாப்பிட வாங்கி தரலாம்ல. எங்கேயாவது போயிட்டு வாமான்னா அவளும் கிளம்புற மாதிரி தெரியல. நான் தான் வயசானவன், வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அந்த பொண்ணுக்கு என்ன, கலகலன்னு இருக்க வேண்டிய பொண்ணு வீட்டுக்குள்ளேயே அப்படி தான் இருக்கிறா. எல்லார்கிட்டையும் கலகலப்பாக இருக்கிறா. எங்கிட்ட எல்லாம் ரொம்ப பாசமாக இருக்கிறா. எனக்கே தெரியுது. ஆனால் இங்கேயே அடைச்சி கிடக்குறா. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தாத்தா, இப்போ என்ன பக்கத்தில் எங்கேயாவது கூப்பிட்டுட்டு போகணுமா? சரி, நான் கூப்பிட்டுட்டு போகிறேன். பக்கத்தில் அவள் இருக்கிறாளா? இல்லைடா, இப்போ தான் உன்னோட அத்தை கூட வெளியே போயிருக்கிறா. சரி, வந்ததும் ஃபோன் பண்ண சொல்லுங்க என்று ஃபோனை வைத்தான். வைஷ்ணவி வந்த உடனேயே இவனை அழைக்க சொல்லி இருக்க, சொல்லுங்க பாலா சார், வந்ததும் கூப்பிட சொன்னீங்களா? என்ன விஷயம்? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஃபோன் பண்ணினாலே இப்படி தான் கேட்பியா? அதெல்லாம் எந்த தப்பும் பண்ணலை. தாத்தா உன்னை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னம்மா, நான் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற, பக்கத்தில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுமா? அதனால் முடிவு பண்ணி இருக்கிறேன். பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்றைக்கி இன்வைட் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ நீயும் என் பின்னாடி வா, அங்கே போய் கூப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். நிஜமாவா? வெளியே போய் சாப்பிட போகிறோமா? ஆர்வமாக கேட்க, சாப்பாடுன்னா போதுமே, உலகமே உனக்கு மறந்துடும். நிஜமாவே வெளியே தான் போய் சாப்பிட்றோம். ரெடியாகி இரு, சாயங்காலம் 5 மணிக்கு வந்து அழைச்சிட்டு போகிறேன். ஐயோ, thank you thank you Bala sir. எனக்கு வெளியே சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நீங்கள் கூப்பிட்டுட்டு போனீங்கன்னா அது பெரிய ஹோட்டலாக தான் இருக்கும். நினைக்கும் போதே வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப பறக்காத, வந்துடுறேன் என்று ஃபோனை வைத்தான்.